என்னோட பேர் ஜெயஸ்ரீ, அம்பத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து ஜோதிடம் படிச்சிட்டு இருந்தேன், படிச்சிட்டு இருக்கேன். நிறைய வீடியோ சதீஷ் சார்து பார்த்தேன். சதீஷ் சார்து பார்க்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் யதார்த்தமாகவும் இருக்குது, ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது. இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ சிம்பிளாக சொல்கிறாரே ஒரு ஜோதிடத்தை.
இன்டர்நெட் வியாபாரம் செஞ்சானா ஒரே நாள் என்னைக்காவது திடீர்னு ஒரு நாள் தூக்கி உட்கார வச்சிருவான். சின்ன கம்பெனியாக நடத்திக்கிட்டே இருப்பான். திடீர்னு பார்த்தா பல மில்லியன் டாலர் ஆர்டர் கிடச்சிரும். அதில் அப்படி நிமிர்ந்து உட்காந்துருவான்.
இவரை பார்க்கணும், இவர்கிட்ட படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கிளாஸ்க்கு வந்தேன். வந்ததுலேருந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எனக்கே நிறைய கான்ஃபிடன்ஸ் வந்தது. எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நிறைய கற்றுக்கிறேன், இன்னும் கற்றுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்காக சதீஷ் சாருக்கு நான் ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கேன். அவருடைய பேரை நிச்சயமாக காப்பாற்றுவேன்னு நம்புகிறேன். சதீஷ் சாருடைய வகுப்பு வந்து ரொம்ப எளிமையாகவும் மக்களுக்கு புரிகிற அளவுக்கு ஈஸியாக இருக்குது. இது ஜோதிடம் கற்றவங்க மட்டும்தான் இதை படிக்க முடியும் அப்படின்னு இல்லை, ஜோதிடம் தெரியலனா கூட சிம்பிளாக புரிஞ்சுக்கிற அளவுக்கு ஈஸியாக இருக்குது. ஒரு தானியங்களை வச்சு பரிகாரங்கள் சொல்கிறதோ, ஒரு கோயிலை பற்றி பரிகாரங்கள் சொல்கிறதோ, சிம்பிள்ஸ் போட்டு பரிகாரம் சொல்கிறதோ, எண்களை வச்சு பரிகாரம் சொல்கிறது, ஆதார் கார்டு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. இவர் வந்து ஒரு யூனிவர்சிட்டினே சொல்லலாம். பாரம்பரிய முறையாக படிச்சிருக்கோம். பாரம்பரியன்ற போது இந்த கிரகங்களுடைய கோச்சார பலன்கள் அந்த அளவுக்கு எடுத்து நாங்கள் பண்ணால் கூட, படித்தா கூட இதில் வர சிம்பிளிஃபிகேஷன் வர மாட்டேங்குது. அந்த பாரம்பரியத்தை நம்ம கற்றுக்கிறதுக்கே பல வருஷங்கள் ஆச்சு. சாருடைய ஆறு நாள் வகுப்புல ஈஸியாக சொல்லிடலாம். அதான் ஆறு வருஷம் உழைப்பு ஆறு நாள்ல எங்களுக்கு கொடுத்துட்றாரு. அவர் இத்தக்கு எத்தனை வருஷம் மெனக்கட்டாரோ எங்களுக்கு தெரியாது. அவருடைய உழைப்பை மொத்தமாக எங்களுக்கு கொடுத்துட்டாரு. நாங்கெல்லாம் படிக்கிற நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப லக்கியஸ்ட் பர்சன் தான் சொல்லணும். ஏன்னா இப்படி ஒரு குருநாதர் கிடச்சி இவ்வளோ சிம்பிளாக இவ்வளோ ஈஸியாக எங்களுக்கு சொல்லிட்டு எல்லா பரிகாரத்தையும் எடுத்து கொடுத்துட்டாரு. அவருடைய ரகசியம்னு ஒன்று வச்சுக்கிற மாதிரி தெரியல. சில பேர் இருக்காங்க, அவங்களுக்குன்னு ஒரு ரகசியத்தை ஹோல்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா நம்மளை விட்டு பசங்க போகக்கூடாது. டிரான்ஸ்பரண்டாக சொல்லி கொடுத்துட்டாரு. இவ்வளோதான் முன்னால் முடிஞ்சா ஜெயிச்சுக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாரு. இப்போ நாங்கெல்லாம் முன்னேறணும், ஜெயிக்கணும், அவர் பேரை நிலைநிறுத்தி காப்பாற்றணும். அதுதான் எங்களோட கடமையா இருக்கு. அதை கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் செய்வோம்னு நம்புறேன். ஜோதிடம் கிளாஸ் எங்களுக்கு ஆரம்பிக்கிறது ஒன்பதரை மணின்னு சொல்றாரு. ஆனால் ஒன்பதரை மணிக்கு நாங்கள் வரமாட்டேங்கிறோம். கரெக்டாக நானே வர்றதில்லை உண்மையை சொல்லணும்னா. அப்படியே வந்து எங்ககிட்ட டிஸ்கஷன் ஆரம்பிச்சு பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாரு சார். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் ஒரு நடுவில் ஒரு டீ பிரேக் உண்டு. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கே டீ பிரேக்கு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம்ன்றாரு. நாங்கள் இருபது நிமிஷம் இழுத்துருவோம். அப்புறம் லஞ்ச் டைமு அரை மணி நேரம்னு வர நாங்கள் ஒரு மணி நேரம் இழுத்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு பிரேக்கை முடிக்கும் போது மூன்றரை மூணே முக்கால் நாலுக்குள்ளே முடிச்சிடுறாரு மேக்ஸிமம். அதுக்கு மேலே எடுக்கிறதுல அதுக்குள்ளே அவர் கொடுக்க வேண்டிய கண்டென்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்றாரு. அவர் கொடுக்குற கண்டென்ட்னு பார்க்கும்போது அதை நீங்கள் வெளியிலையோ வேற எங்கேயோ போய் படித்தா எப்படியும் குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷமாவது ஆகும். அந்த ரெண்டு வருஷத்து கண்டென்ட்டை ஒரு நாளில் உங்களுக்கு கொடுத்துட்றாரு. அதுதான் அவர்கிட்ட இருக்க ப்ளஸ். அவர்கிட்ட இன்னும் கிடைக்குமா கிடைக்குமான்னு ஒவ்வொரு நிமிஷமும் நாங்கள் எதிர்பார்த்து உட்காருவோம். அதை எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் எங்களுக்கு அனுப்புறாரு. இதை நான் விட்டுட்டாரு, ஐயோ இதை நான் வந்து கேட்கணும்னு நினச்சோம், இதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட எங்களுக்கு அது தோணினது இல்லை. இன்னும் கிடைச்சா நல்லா இருக்கும், ஆனால் இன்னைக்கு கொடுத்ததே இவ்வளோ கொடுத்துட்டாரு, இதை எப்படி நாங்கள் செய்வோன்ற அளவுக்கு தான் நாங்கள் யோசிச்சிருக்கோம். எதையுமே நாங்கள் மிஸ் பண்ணலை, நிறைய அவர் எங்களுக்கு கொடுத்துருக்காரு. அவர் சொல்லி கொடுத்ததை வந்து ஃபஸ்ட்டு நான் எனக்கு ட்ரை பண்ணேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை வந்தால் தான் நம்ம அடுத்த ஆளுக்கு சொல்ல முடியும்.
அவர் சொன்னதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பித்தேன், அது எனக்கு சக்ஸஸ் ஆச்சு. இதோ அதுக்குரிய பேண்டு நானே போட்டிருக்கேன். அவர் சொல்லி கொடுத்தாரு. அதே மாதிரி சொல்லி கொடுத்த கிரகங்களை வச்சு ஒரு பேண்ட் பண்ணேன், அதை நானே யூஸ் பண்ணுறேன். மகனுக்கு அவருக்கும் கொடுத்துருக்கேன். அவரும் எக்ஸாம் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. என் ஹஸ்பண்ட்க்கும் சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு இப்படி தான் என்னோட குடும்பம் வரைக்கும் முதல்ல பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா முதல்ல கிளாஸ் முடியட்டும், முடிஞ்சாதான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ப்ராக்டிஸ் பண்ணுறது ஒரு ஒரு கிரகங்களுக்கு பேர்கள் சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு பேரை பார்க்கும்போதே அவங்கள கிரகங்களாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லா பொருளையும் கிரகங்களாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஒவ்வொரு விஷயத்தை பார்க்கும்போதே கிரகங்களாக பாருங்கன்னு சார் சொல்கிற மாதிரி கிரகங்களாக தான் தெரியுது. இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்க பார்க்க உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், வியப்பாக இருக்கும். என்னது இது இவ்வளோ ஈஸியாக இவ்வளோ எளிமையாக இப்படி சொல்கிறாரு, இதெல்லாம் நிஜமாவான்னு நம்பக்கூடிய அளவுக்கு இருக்கும். நம்பாது உங்ககிட்ட தான் இருக்குது. நம்பி ட்ரை பண்ணுங்க, சக்ஸஸ் ஆவீங்க.